அம்மா மீன் கழுவிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. என்ன மீனுமா அது?
கோலா மீனும் இறாலும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ
கோலா மீன் குழம்பு வச்சு இறால் வறுத்துடலான்ட்டு.
ஓகே. வேறு எதுவும் மீன் இல்லையா இன்னைக்கு?
வேறு மீனே இல்லை, கடை ஆறு கடை இல்லை.
ஆ மார்க்கெட்டில்.
அப்புறம் ஆமாம், அது இருக்கிறத வாங்கிட்டு வந்தேனே.
ஆ
இதான் தேவை, நல்ல மீனாக இருந்தது, வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஓகே ஓகே. ம் ம். தடகாலம் எப்போ முடியுதா?
இன்னையிலேருந்து
இன்னையிலேருந்து முடியுதா? ஓகே ஓகே.
அப்போ தான் மீன் நிறையா வரும்.
ஆ
தடை காலம் முடிஞ்சது.
Okay okay. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. கோலா மீன் கடல் இறால் தானே இது?
ம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, அதுவும் நல்லா இருக்குது. நாங்கள் இதுமாரி கல் வச்சு உரசி தான் கழுவுவோம் மீனை. ஓகே, அடுத்தது வந்து ப்ரெஷ்ஷு ஒன்று. அந்த ப்ரெஷ்ஷை காட்டுங்களாம்மா. அந்த இருக்குல வந்து அந்த முள்ளில் நடுவில் வந்து கருப்பாக இருக்கும். அது வந்து அந்த ப்ரெஷ்ஷை வச்சு தான் கழுவணும். பார்த்தீங்களா கருப்பாக இருக்கா? அதை வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு கழுவுனீங்கன்னா தான் போகும். இந்த கோலா மீன், முரல் அதுலெல்லாம். அதனால் இது மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷை வாங்கி வச்சுக்கிறது. சின்ன பிள்ளைங்க விளக்குற ப்ரெஷ் இருக்குல்ல, அது அதை ஒன்று வாங்கி வச்சுட்டோம்னா இந்த மாதிரி எந்த மீனாக இருந்தாலுமே ஒரு தடவை இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னாக்கா நல்லா நீட்டாக இருக்கும். அந்த முள் கேப் இருக்குல்ல, அந்த கேப்லலாம் நல்லா போகும். தெரியுதா? இந்த மாதிரி தேய்ப்பாங்க. ஓகே, அம்மா மீன் கழுவட்டும். நான் வந்து நான் ரெடி பண்ணுவேன். அம்மா தான் இப்போ மீன் கழுவுவாங்க. நான் வந்து குழம்புக்கு ரெடி பண்ணுவேன். வெங்காயம் வச்சு புளியெல்லாம் கரைச்சி. சரி, நீங்கள் கழுவுங்கம்மா, நான் ரெடி பண்ணுறேன்.
ம்
ஓகே, நம்ம வந்து புளியை ஃபஸ்ட்டு ஊற வச்சாச்சு. வெந்நீரில் இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா தான் டக்குன்னு கரைக்கலாம். பச்சை தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஊறணும். அது இல்லாமல் பாதி புளி இந்த த வேஸ்ட்டாக போகும். இது மாதிரி ஊற வச்சிங்கன்னா நிறையா புளி யூஸ் ஆகிற இடத்துல கொஞ்சமாக புளி யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒட்டை கரைஞ்சிருந்தா புளிப்பு கரெக்டாக இருக்கும். இதை ஃபேனில் ஆற வச்சிடுறேன். தேங்காய் அரைச்சிக்கணும். மீன் குழம்பு வந்து தேங்காய் ஊற்றாமல் வைப்பாங்க. நான் வந்து எப்போதுமே கொஞ்சம் தேங்காய் ஊற்றிடுவேன். அது என்னமோ ரொம்ப ஒரு மாதிரி புளிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். லைட்டாக தேங்காய் ஊற்றுங்களேன் நல்லா. நம்ம வந்து ரொம்ப ஊற்ற போகிறதில்ல, லைட்டாக தான் ஊற்ற போகிறோம். தேங்காய், சின்ன வெங்காயம், சோம்பு ரெண்டும் இந்த தேங்காயோட அரைச்சி ப வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். அதான் தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. புளி ஆறி இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, டக்குன்னு கரையுது பாருங்க புளி.
நிறையா தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம வந்து புளியை கரைக்கக்கூடாது. மீன் குழம்புக்கு புளியை வந்து ரெண்டு தடவை வடிகட்டணும். எப்படியும் வந்து நம்ம க கரைக்கும் போது வடிகட்டுறப்ப ஒரே தடவையாக வடிகட்டினீங்கனாக்கா அடியில் கல்லோ மண்ணோ ஓடோ எல்லாம் இருக்கும். நான் இப்போ ரெண்டு தடவை வடிகட்டிட்டேன். பாருங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ அரைச்ச தேங்காயை கரைச்சிருவோம். என்னப்பா சூப்பராக வரைஞ்சிருக்க. ஓகே, என்னப்பா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா உப்பு ஒரு புளி போட்டுக்கிறேன். புளிக்கு தகுந்த உப்பு போட்டுடணும் நம்ம. மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு குழம்ப கரைச்சி தாளிக்க வேண்டியதுதான். மீன் குழம்பு வந்து நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி ஸ்பூன் போட்டாச்சு. குழம்ப கரைச்சாச்சு. தாளிக்க ஆரம்பிச்சிடலாமா? நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம், இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ஓகே, நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இந்த குழம்பு ஊற்றிடலாம். ஓகே, குழம்பு ரெடி. நம்ம வந்து வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணுவோமா? இப்போ வறுக்கிறதுக்கு வந்து இந்த கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து வச்சேன் குழம்புக்கு அரைச்சதுலேயே. அதுக்கும் வந்து புளியை வந்து வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து புளி ஊற்றி தான் வறுப்பேன். ஜீரகம் ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து சோம்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி கொஞ்சம், பூண்டு. இது வந்து கடல் மீன்னா தான் நான் இஞ்சி பூண்டு போட்டு வறுப்பேன். இல்லாட்டியும் ஆற்று மீன் ஏரி மீனுக்கெலாம் வந்து நான் இஞ்சி பூண்டு போட மாட்டேன். கெண்டை மீன் அது மாதிரி அந்த வெறா மீன் இதெல்லாம் வாங்கினோம்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடணும்னு அவசியம் இல்லை. வெறும் மசாலா மட்டும் போதும், இந்த மீதி மசாலா மட்டும் போதும். இதை அரைச்சிட்டு வந்துடுவோமா? இதுலேயே உப்பு போட்டுக்கலாம். உப்பு மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இதுலேயே உப்பு போட்டுக்கணும். ஏன்னா சால்ட்டு போட்டு பெசறதை விட கல் உப்பு போட்டு அரைச்சி நீங்கள் பெசறினீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அரைச்சிக்கிட்டு நம்ம உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மீனில் போட்டு பெசறணும். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஓகே, நல்லா பெசரியாச்சு. இது இனிமேல் சாப்பிட போகிறப்ப தான் வறுக்க போகிறோம். அதனால் நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கெட்டு ஊறுறதுக்கு வச்சுருவோம். இறால் தான் செய்யணும் அடுத்தது. மீன் ரெ வந்து குழம்பு சுண்டிடுச்சுன்னா மீன் போடலாம். ஓகே, நல்லா குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ போடணும் மீனை. தண்ணியாக இருக்கப்ப மீன் போடவே கூடாது. ஏன்னா மீன் வேறு தண்ணி விடும், சல சலன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களா குழம்பு, அந்த மாதிரி இருக்கும். நல்லா எவ்வளோ க்ளீனாக கழுவிருக்காங்க பாருங்க. இப்போ நல்ல வேலை. ஓகே, மீன் போட்டாச்சு. மீன் போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கவே கூடாது. நிறைய பேர் பார்க்குறேன் க்ளோஸ் பண்ணுறாங்க, அது மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. அப்போ தான் மீன் வந்து ரொம்ப உடஞ்சிரும். மீன் போட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். இறக்க போகும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு இறக்கணும். ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வச்சு இறக்கணும். அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இறாலுக்கு மசாலா அரைச்சிருவோமா? நான் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி அப்படியே தாளிச்சு விடுவேன். வந்து வெங்காயம், இதுக்கு மிளகு, அப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் தக்காளி போட்டுக்கோ. ஓகே, மீன் குழம்பு ரெடி. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இந்த அரைச்ச மசாலாவை போட்டுக்குவோம். இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகு போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் காரம் கம்மியாகவே போடுறோம். இப்போ இறால் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம், ஏன்னா இறால் வந்து ஏற்கனவே தண்ணி விடும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இறாலுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ட்ரை ஆனோன்னே இறக்கணும். அடுத்தது குழம்பு ரெடி, மீன் பெசரியாச்சு. சாதம் வச்சிட்டோம்னா சமையல் ஓவர். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். சாதம் நிப்பாட்டியாச்சு. மீனை வறுத்துருவோமா? மீனுக்கு கடாய் போட்டாச்சு. சாப்பிட போகிறப்ப வறுக்கணும் தான் வெயிட் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுட சுட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடகடன்னு சாப்பிடணும். மீன் குழம்பு வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆறுனுச்சுன்னா பிடிக்காது எனக்கு. அதனால் கடகடன்னு சூடாக சாப்பிட்ருவேன் நான். மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லு பாப்பா.
நாளைக்கு வந்து
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கோலா மீன் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும். கிடச்சதுன்னா வாங்குங்க. ம் ப்ரான் சூப்பராக இருக்குது, சாப்பிட்டு பாரு. மீன் வந்து எப்பவுமே புளி ஊற்றி வருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னப்பா நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. எனக்கு ப்ரான் வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷு. ம் வறுத்த மீன் புளி ஊற்றி எடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா? ஆனால் மீன் குழம்பு வந்து கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்ணும், முள்ளெல்லாம் பார்த்துட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் எனக்கு என்னென்ன லஞ்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய் சொல்லு.
பாய்.
ம்.